காவல்துறை இன்று தன் வேலைகளை விட்டுவிட்டு தன் வேலைகள்லாம் என்ன சட்டம் ஒழுங்க பாதுகாக்கிறது கஞ்சா ஒழிக்கிறது கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறது எல்லாம் கவனம் செலுத்தாம அரசியல் கட்சி தலைவர்களை துன்புறுத்துவது பொய் வழக்குகள் போடுவதில் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் கடந்த மாதத்தில் மட்டும் எத்தனையோ பெண்கள் பாலியல் வன்கொடுமைகளுக்கு பலாக்கிருக்கின்றார்கள் ஆறு பேர் சேர்ந்து பலாத்காரம் ஐந்து பேர் மூன்று பேர் கல்லூரிகள் பள்ளிகள் குழந்தைகள் ஐந்து வயது ஏழு வயது கேட்டால் காவல்துறையில் இது தனிப்பட்ட சம்பவம் நாங்கள் அங்க போய் எப்படி இருக்க முடியும்னு ஒரு சொல்றது அசிங்கமாக இருக்கு அப்படி தமிழ்நாட்டில் ஒரு மனநிலையை உருவாக்கணும் இதை எவனா செஞ்சானா அவன் முடிச்சு நான் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் அந்த பயம் வரணும் அது காவல்துறை செய்யணும் இதை விட்டுட்டு எவனோ ஒருத்தன் கேஸ் பண்ணினானோ அவனு மத்திய பிரதேச போய் தேடிட்டு வரான் ஒன்னும் இல்லாத கேஸ் அது ஒண்ணுமே இல்ல இப்போ அன்னைக்கு எங்க கட்சிக்காரங்க ஒண்ணுமே இல்லாத கேஸ் மத்திய பிரதேசில எங்க உத்தரப்பிரதேச கோயிலுக்கு போனான் இங்க இருந்து ஒரு டீம் ஸ்பெஷல் டீம் தீவிரவாதியா இருக்கிற வேலையை விட்டுட்டு பத்து பேர் போய் உருவாக்கி செலவு பண்ணி லட்சக்கணக்கில் வந்து கைது பண்றாங்க மூணு நாள் வெளியில் வந்துட்டான் அது வேற கேஸ் இதை விட்டுட்டு இதெல்லாம் ஒரு பயம் இல்லையே தமிழ்நாட்டில் ஏன் இதெல்லாம் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை நடக்குதுங்க கஞ்சா போதை மது இது டிவியில போயிட்டு மக்களே உங்கள் தந்தையாக நான் சொல்கின்றேன் போதை பொருட்களை பயன்படுத்தாதீங்க கையெழுத்து போட வேண்டிய காவல்துறை உங்க கிட்ட தானே இருக்கு கஞ்சா ஒழிக்கிறதுக்கு எங்க கிட்ட ஒரு மாதம் கொடுங்க காவல்துறை எங்க கிட்ட என் பொறுப்பு கொடுங்க ஒரு மாதம் ஒரு கஞ்சா போட்டும் தமிழ்நாட்டில் இருக்காது ஒரு போதை பொருள் போட்டலும் எங்க தமிழ்நாடு விற்க முடியாது என்னால செய்ய முடியும் அந்த அதிகாரி என்கிட்ட இருந்ததுன்னா மதுரை குறைங்க ஒழிங்க கடையை மூடுங்க கடை என்ன ஒரே நாளில் நான் மூட சொல்லல ஒரே நாளில் மூடனா தமிழ்நாட்டு இளைஞர்கள் அவ்வளவுதான் போடுவோம் அந்த லெவலுக்கு அந்த லெவலுக்கு தான் நீங்க கொண்டு வந்துட்டீங்க தமிழ்நாடு இளைஞர்களை இதுதான் திராவிட மாடல் மது இல்லாம இருக்க முடியாத தமிழ்நாட்டு இளைஞர்கள் இதுதான் திராவிட மாடல் குடிக்காம இருக்க முடியாது அவனால அது கொஞ்சம் கொஞ்சமா போட்டு போட்டு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் மறு சீரமைப்பு மறுவாழ்வு மையங்கள் எல்லாம் போட்டு இது நிறைய பிளான்ஸ் எல்லாம் இருக்கு இதுல நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும் வேணா அந்த பயம் போயிடுச்சு இந்த யாரு வேணா இதை பண்ணிட்டு போயிடலாம் அண்ணா பல்கலைக்கழகம் போன்ற எவ்வளவு உதாரணங்கள் இருக்கு கடலூர்ல கூட நம்ம பொருளால சொன்னாங்க இதே ஒரு சம்பவம் கடலூர்ல நிறையா வெளியில் வரல வெளியில் வரமாட்டது பயப்படுறாங்க குடும்பம் பயப்படுறாங்க அவன் பெண் பெண்ணோட எதிர்காலம் இருக்குதா இல்லை அப்போ இதில் கவனம் செலுத்தணும்